சிங்கம் வேட்டைக்காக வெளியில வர போகுது. அந்த சிங்கம் எங்க, என்னைக்கு, எப்படி வேட்டையாட போகுது அப்படிங்கிறது குறித்தான அபிஷியல் தகவல்களும் வெளியில வந்திருக்குது. ஐ மீன் தவக்கா தலைவர் அனில்னா தன்னோட மக்கள் சந்திப்பு குறித்தான சுற்றுப்பயண விவரங்களை வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது வர்ற செப்டம்பர் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கிற அவருடைய மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணம் டிசம்பர் இருபதாம் தேதி அன்னைக்கு ஒரு சனிக்கிழமை வருது இல்லையா, அன்னைக்கு முடியுது. அதாவது இந்த இடைப்பட்ட மூன்று மாத காலத்துக்குள்ள என்னைக்கெல்லாம் சனிக்கிழமை வருதோ அன்னைக்கெல்லாம் அனில் நான் வெளியில வர்றாரு, மக்களை சந்திக்கிறாரு. எப்படி இருக்குது ஐடியா? சனிக்கிழமை சனிக்கிழமை மக்களை சந்திக்கிறாப்புல. கேட்கும் போதே ஒரு மாதிரி ஆர்கசமிக்கா இல்ல? அதுதான் அனில்னாவோட புதுமையான புரட்சிகரமான அரசியல். அதாவது நம்ம ஆளுங்க பொதுவா ஆறு நாள் வேலை பார்த்துட்டு ஒரு நாள் லீவ் எடுப்பாங்க. அனில்னா அப்படியே டோட்டலா டிஃப்ரெண்ட். ஏன்னா அவர் தான் மனிதர் உணர்ந்து கொள்ள மனித பிறவியே கிடையாதுல்ல. அதனால ஆறு நாள் ரெஸ்ட் எடுக்கிறாரு, ஒரு நாள் ஒர்க் பண்றாரு. அதுவும் சனிக்கிழமையா பார்த்து. எப்படி இருக்குது இந்த சனிக்கிழமை ஐடியாவை எவன் கொடுத்தான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஜோசியக்காரனுங்க தான் பொதுவா இந்த மாதிரி சனிக்கிழமைகளை ரெக்கமெண்ட் பண்ணுவானுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை விநாயகர் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டீங்கன்னா இந்த உலகத்தையே உன் பேர்ல எழுதிடலாம் பார்த்துக்கன்னு சனிக்கிழமையா நேக்கா ஒருத்தன் தலையில கட்டி விடுறதுல ஜோசியக்காரனுங்க நெம்ப கில்லாடிகள். அநேகமா விஜய்நாவுக்கு ஏதோ ஒரு ஜோசியக்காரன் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். சனிக்கிழமை சனிக்கிழமை மக்களை நீங்க சந்திச்சீங்கன்னா இந்த நாட்டுக்கே நீங்க சக்கரவர்த்தி ஆயிடலாம்னு ஏதோ ஒரு சோசியக்காரன் உருட்டி விட்டுருக்கிறான். அதை கெட்டியா பிடிச்சிக்கிட்டு சனிக்கிழமை அன்னைக்கு மக்களை சந்திக்கிறதுக்காக விஜய்னா வெறித்தனமா கிளம்ப போறாரு. சந்திக்கட்டும், அவர் மக்களை சந்திக்கட்டும், நாம அது மேல சில பல சரித்திர சம்பவங்களை நிகழ்த்துவோம். மற்றபடி இந்த சனிக்கிழமை ஷெட்யூலை பார்க்கும்போது எனக்கு இந்த பழைய சிட்டுக்குருவிலேயே டாக்டர்கள் இருப்பாங்கல்ல, ஆண்மை குறைவுக்கு எங்ககிட்ட தான் மருந்து இருக்குது, தங்க பஸ்பம் வைர புஷ்பத்தையெல்லாம் அள்ளி உள்ள விட்டீங்கன்னா சுருண்டு கிடக்கிறதெல்லாம் சுரீர்னு சீறிக்கிட்டு நிற்கும்னு அந்த காலத்துல லேகிய டாக்டர்கள்லாம் ஏமாத்துவாங்கல்ல, அவங்களும் இந்த சனிக்கிழமைகளை ரொம்ப நேக்கா யூஸ் பண்ணிக்குவாங்க. பிரதி மாதம் மொதல் சனிக்கிழமை சேலம், ரெண்டாவது சனிக்கிழமை திண்டுக்கல், மூணாவது சனிக்கிழமை பழனி, நாலாவது சனிக்கிழமை திருச்சின்னு தான் அந்த காலத்துல லே லேகிய டாக்டர்கள்லாம் சனிக்கிழமையை குறி வச்சு தான் விளம்பரம் பண்ணுவாங்க. இந்த மாலை மதி, மங்கையர் மலர், ராணி இந்த மாதிரியான புத்தகங்கள் ஓடினதை இந்த மாதிரியான சிட்டுக்குருவி லேகிய டாக்டர்களின் விளம்பரத்தை நம்பிதான் விஜயண்ணாவும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் ஆரம்பிச்சிருக்கிறாருன்னு வைங்க. இன்ஃபேக்ட் விஜயண்ணாவோட அரசியலை அந்த சிட்டுக்குருவி லேகிய டாக்டர்களோட ஒரு ஏமாத்து வேலை மாதிரி தான், ஒரு பித்தலாட்டம் மாதிரி தான். அதாவது இந்த பக்கம் தங்களுக்கு ஆண்மை குறைவு இருக்கிறதா, தங்களோடது தோண்டும் சிறுத்தும் போறதா அப்பாவித்தனமா நம்பிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆம்பளைய கூட்டம். அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க தான் விஜயோட ரசிகர்கள். அந்த பக்கம் அந்த கோளாறுக்கு என்கிட்ட மட்டும்தான் மருந்து இருக்குது, தோண்டு கிடக்கிறத தூக்கி நிறுத்த என்னால மட்டும்தான் முடியும் அப்படின்னு பித்தலாட்டம் பேசுற ஒரு சிட்டுக்குருவி லேகியம் விற்கிற சித்த வைத்தியர், அது யாருன்னு பாத்தீங்கன்னா அதுதான் நம்ம விஜயண்ணா. இதெல்லாம் சேர்ந்துதான் ஒரு அரசியலா மலர போகுது. ஆனா அந்த காலத்துல சிட்டுக்குருவி லேகிய டாக்டர்ல நம்பி போய் டோட்டலா ஃபியூஸ் போன பல பேர் இருந்திருக்கிறாங்க. ஆனா ஒன்னும் பயப்படாதீங்கடா அனில் குஞ்சுகளா, உங்களுக்கு அப்படி ஒரு அவல் நிலை வர்றதுக்கெல்லாம் நாங்க விட மாட்டோம். விஜய் விற்கிற அந்த தங்க பஸ்பம்ங்கிறது எப்பேற்பட்ட பித்தலாட்டம்ங்கிறதா அக்கு வேறு ஆணி வேற அலசி ஆராய்ஞ்சு அத்தனை பித்தலாட்டங்களையும் அம்பலப்படுத்தி அவருடைய பித்தலாட்டங்களை பப்ளிக்ல சந்தி சிரிக்க வச்சிருவோம். ஸோ உங்களுக்கு ஒரு பாதுகாப்பும் வராது, பயப்படாதீங்க. மற்றபடி இந்த வாரம் சனிக்கிழமை ஆரம்பிக்கிறார் இல்லையா தன்னுடைய முதல் சுற்றுப்பயணத்தை, அதுக்கு இன்னும் போலீஸ் அவருக்கு முறையான அனுமதி கொடுக்கல. அதுக்கு என்ன காரணம்ங்கிறது இது வரைக்கும் அபிஷியலா தெரிய வரல. போலீஸ் தரப்புல இருந்து தவக்கன்ஸ் கிட்ட என்ன கேட்டாங்க, தவக்கன்ஸ் என்ன கேட்டு போலீஸ் அதுக்கு என்ன பதில் சொல்லிச்சு, இது சம்பந்தமான எந்த அபிஷியல் தகவலும் இல்லை. ஆனா இது வரைக்கும் முறையான அனுமதி கொடுக்கப்படலாம். ஆனா ஒன்னு ரெண்டு நாட்கள்ல கொடுத்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனா இது எதுவுமே அபிஷியலா கன்ஃபார்ம் இல்லாத போதான் அந்த பக்கம் அனில் குஞ்சுகள் ஆல்ரெடி ஆர்கெஸ்ட்ரா ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. எங்க தலைவரை கண்டு திமுக பயப்படுது. அந்த பக்கம் எடப்பாடியாரு, பிரேமலதா, அன்புமணின்னு அத்தனை பேரும் சுற்றுப்பயணம் போறாங்க, நடைப்பயணம் போறாங்க, எல்லாம் ரோட் ஷோ நடத்துறாங்க, எல்லாரும் பண்ற எல்லாம் பண்றாங்க. அவங்களுக்கெல்லாம் அனுமதி கிடைக்குது. ஆனா இந்த திமுக அரசு எங்க தளபதிக்கு மட்டும் அனுமதி கொடுக்கலாம் என்ன அர்த்தம்? எங்க தளபதியை கண்டுதான் உண்மையிலேயே திமுக பயப்படுது. அவ்வளவுதான். ஆறு மாசத்துல எங்க அனில்னா தமிழ்நாட்டோட அதிபர் ஆகிறதை எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது அப்படின்னு அவங்க ஆல்ரெடி ஆர்கெஸ்ட்ரா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த தடவை இவங்க அவங்களோட ஆர்கெஸ்ட்ரத்துல நான் எதையும் விட்டு ஆட்ட போறதில்ல. ஏன்னா ஏதாவது சொன்னா புரிஞ்சுக்கிற மனநிலையிலேயே அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அடே தற்குறிய அனில் குஞ்சுகளா, திமுக விஜயை பார்த்து பயப்படுதா இல்லையாங்கிறதெல்லாம் வேற விஷயம். அவங்க அரசியல்ல ஆயிரம் வெற்றி தோல்விகளை ஆல்ரெடி பார்த்துட்டு வந்தவங்க. உண்மையில விஜய் தான் இப்ப வலுவா பயந்து போய் கிடக்குறாப்புல. அதுவும் யாரை பார்த்து? அனில் குஞ்சுகளான ரசிக குஞ்சுகளான உங்களை பார்த்து தான். உண்மையிலேயே நீங்க எல்லாம் ஓட்டு போடுவீங்களா மாட்டீங்களா? சும்மா கூட்டம் கூடுறீங்க, கோஷம் போடுறீங்க, ஆப் ரிலீஸ் பண்ணா அஞ்சு லட்சம் பேர் கூட இன்ஸ்டால் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களை நம்பி என்ன கணக்குல நான் எலெக்ஷன்ல நிக்கிறது? டெபாசிட்டாவது தேருமா தேராதா என்ன கணக்கு? கடைசியில முப்பது வருஷம் சினிமாவில் பில்டப் பண்ண சூப்பர்மேன் இமேஜ் எல்லாம் ஒரே ஒரு எலெக்ஷன்ல நாரி போயிருமோ, என்ன நடந்து தொலையுமோன்னு உண்மையிலேயே பீதியில இருக்கிறது விஜய்னாதாண்டா அனில் குஞ்சுகளான்னு சொன்னா அவனுங்க மண்டைக்கு அது உரைக்கவா போகுது. அது மட்டும் இல்லாம இவனுங்களோட ஆர்கஸ்டத்துல மட்டும் இல்ல, வேற யாரோட ஆர்கஸ்டத்துலயும் எதையும் விட்டு ஆட்டுறதுங்கிறது ஒரு மாதிரி மனிதாபிமானம் இல்லாத செயலை. அந்த தவறை இந்த தடவை நான் செய்யறதா இல்லை. ஏன்னா ஆர்கசம்ங்கிறது ஒரு வரம், அது ஒரு மாதிரியான ஜுரம், அது ஒரு ஃபீலிங்க, அதை அனுபவிச்சுட்டு போறானுங்க. நமக்கு என்ன வந்தது? எதுக்காக ஆர்கசம் அடையிறானுங்கன்றது நமக்கு தேவையே கிடையாது. அனில் குஞ்சுகள் ஆர்கசம் அடையிறானுங்கல்ல, அதுக்கு திமுக காரணமா இருக்குது இல்ல, அது போது நமக்கு அடைஞ்சிட்டு போறானுங்க, பரவசமா இருந்துட்டு போறானுங்க, விட்டுருவான். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் எங்கிருந்து வருது? விஜய்கிட்ட அஞ்சு பைசாவுக்கு சமமாக கூட அரசியல் இல்லாததுனாலதான் இப்படி திமுக பயப்படுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவனுங்க பேசி ஆர்கசம் அடைய வேண்டிய ஒரு அவல நிலை வருது. அங்க அனில்கிட்டே ஒரு சரக்கு கூந்தலும் இல்லையா. இன்ஃபேக்ட் இந்த ஒப்பாரியை இன்னைக்கு ஒரு அறிக்கையின் மூலமா அனிலே வச்சிருக்கிறாப்ல. மக்களை சந்திக்கிறதுங்கிறது எல்லா அரசியல்வாதிகளும் இயல்பா பண்ற ஒண்ணுதான். ஆனா எனக்கு மட்டும் எதுக்கு தடை போடுறாங்க? என்னுடைய கட்சியின் பொதுச் செயலாளரான ஆனந்த் மேல எதுக்காக கேஸ் போடுறாங்க? எங்களை கண்டு பயப்படுதுன்னு தானே திமுக அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அனிலே ஒப்பாரி வச்சிருக்காப்ல. அப்புறம் தலைவனே அப்படி இருக்கும்போது தொண்டனுங்க வேற எப்படி இருப்பானுங்க? இப்படித்தான் இருப்பானுங்க. மற்றபடி எடப்பாடியாரோட எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அனுமதி கொடுக்குறாங்க, எங்களுக்கு மட்டும் ஏன் அனுமதி இல்லை அப்படின்லாம் இவங்க கேட்குறாங்களே, உண்மையிலேயே புரிஞ்சுக்கிட்டு தான் இதெல்லாம் கேட்குறாங்களா என்ன கணக்குன்னு எனக்கு புரியல. அடே அனில் குஞ்சுகளா, அவர்கள்லாம் மனிதர்களா, அவங்க பண்றதெல்லாம் மனிதர்களுக்கு உண்டான அரசியல்.
நீங்க தான் மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு மரமேற அரசியலை தான்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களை எப்படி சாதாரண மனுஷங்க மாதிரி கன்சிடர் பண்ணி எடுத்தேன் கவுத்தேன்னு அனுமதியெல்லாம் கொடுக்க முடியும்? உங்களுக்கு என்ன சில ஸ்பெஷலான கேள்விகளை கேட்டு அதுக்கு உண்டான கன்வீனியன்ட்டான பதிலை வாங்கி அதை ஒரு மாதிரி ஆராய்ச்சி பண்ணி பார்த்து அதுக்கப்புறமா தான்டா பர்மிஷன் கொடுக்க முடியும். ஏன்னா நீங்க எடுத்தேன் கவுத்தேன்னு எதுல ஏறுறீங்க என்ன பண்றீங்கலாம் யாருக்குமே தெரியல. பட்டுன்னு ஒரு பத்து பேர் கரண்ட் கம்பத்தில் ஏறிட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு போராடுறதுக்கு அனுமதி கொடுத்து அந்த இடம் என்ன ஆச்சு, அதுல ஏற்பட்ட சேதாரத்தை இன்னைக்கு வரைக்கும் அரசாங்கத்தால கணக்கே பண்ண முடியலன்னா பாத்துங்க. அந்த மாதிரி ஒரு நூறு இரநூறு காட்டெருமைகள் ஒரே நேரத்தில் ஒரு ஊருக்குள்ள நுழைஞ்சா எந்த அளவுக்கு டேமேஜ் ஏற்படுமோ அந்த மாதிரி ஒரு அரை மணி நேரத்தில் பண்ணி விட்டு போயிடுறீங்க. உங்களை எப்படி சாதாரண மனிதர்களாக கன்சிடர் பண்ணி அனுமதி கொடுக்க முடியுங்கிறான். உங்களுக்கு கார் வாடகைக்கு கொடுத்தவன், சேர் வாடகைக்கு கொடுத்தவன்லாம் இன்னைக்கு சாகலாமா நாளைக்கு சாகலாமா, மருந்து குடிச்சிட்டு சாகலாமா தூக்கு போட்டுக்கிட்டு சாகலாமான்னு அந்த பக்கம் ஏங்கிட்டு இருக்கிற கதையெல்லாம் நீங்களும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க. இதையெல்லாம் மைண்ட்ல வச்சு இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தாண்டா ஒரு முடிவுக்கு வர முடியும். அவசரப்படாதீங்க, கண்டிப்பா அணிலுக்கு அனுமதி கொடுக்கப்படும். அணிலின் அரசியல் சந்தி சிரிப்பதற்குண்டான அத்தனை நடவடிக்கைகளும் எடுக்கப்படும், ஒன்றும் பயப்படாதீங்க. மற்றபடி விஜய் கிட்ட அஞ்சு பைசாவுக்கு சமமாக கூட அரசியல் கிடையாதுங்கிறத நாம தொடர்ச்சியா சொல்லி வர்ற ஒண்ணு. அதுக்கு இன்றைய உதாரணம்னு ஒன்றை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அதாவது நடிகை திரிசா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு சினிமா அவார்ட் ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க அந்த அம்மா கிட்ட விஜய் போட்டோவை காட்டி பொத்தம் பொதுவா ஏதோ கருத்தை கேட்டிருக்கிறாங்க. அந்த அம்மாவும் அவரு நல்லவர் வல்லவர் எல்லாம் தெரிஞ்சவர், எடுத்த காரியத்தை முடிக்காம விட மாட்டாரு, எல்லா விஷயத்திலையும் ஜெயிச்சு தான் காட்டுவாரு அப்படிங்கிற மாதிரி பொத்தம் பொதுவா ஏதோ ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிருச்சு. அவ்வளவுதான். அந்த அம்மாவோட விஜய் சம்பந்தமான இந்த பேச்சுக்கு அரசியல் ரீதியா எந்த முக்கியத்துவமும் கிடையாது, அதுல எல்லாம் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா நம்ம ஊர்ல எல்லாரும் அப்படி இருக்கிறது இல்ல. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஏங்கி கிடக்கிற கூட்டம்ங்கிறது இன்டர்நெட்லயும் இருக்குது, இன்டர்நெட்டுக்கு வெளியிலையும் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை ஒரு மாதிரி கிசு கிசுவா பேசி கிளுகிழு படைஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த கூட்டம்ங்கிறது இருக்கத்தான் செய்யும். அவங்ககிட்ட எல்லாம் போய் விளக்கமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. சரி, ஊருன்னா நாலு சல்லி பசங்க இருக்கத்தான் செய்வாங்கன்னு அதை கடந்து போக வேண்டியதுதான். ஆனா இதை ஒரு மேட்ருன்னு எடுத்து இதுக்கு பின்னாடி திமுக இருக்குது, இதை செய்யறதே திமுக தான், இப்படியெல்லாம் பேசி விஜயை வீழ்த்திட முடியும்னு அவங்க ரொம்ப பலவீனமா கணக்கு போடுறாங்களே, அவங்களையெல்லாம் நினைச்சு சிரிக்கிறதா அழுவுறதான்னு தெரியல அப்படின்னு சில அணில் குஞ்சுகளுக்கு ஆறுகச கதைகள் சொல்ற சில யூடியூபர்ஸ் இதை ஒரு மேட்ருன்னு அந்த பக்கம் ஊதிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது அந்த சினிமா கதைகளை சொல்றதுக்குன்னு சில யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, உங்களுக்கும் தெரியும். ஒரு நாலஞ்சு பேர் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க, சிவகார்த்திகேயனுக்கு சித்தப்பா மாதிரி பேசுவாங்க, விக்ரம் எங்க பெரியப்பார் மகன் தாங்க ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்க்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க இந்த மேட்டரை எடுத்து இதையும் ஆளுங்கட்சியும் ஒரு மாதிரி கனெக்ட் பண்றாங்க. அதாவது திரிஷாவையும் விஜயையும் கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி கிளுகிழுப்பான கதைகளை பரப்புறதன் மூலமா விஜயை டிஃபேம் பண்ணிட முடியும்னு அவங்க நம்புறாங்களாம். இணையத்தில் இந்த மாதிரி பேசி ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிற அந்த சல்லி பயல்கள்லாம் ஒரு மாதிரி ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஆட்களாம் அப்படின்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்டா ஏதாவது சல்லி பயல்கள் நாலு பேர் எதையாவது பேசத்தான் செய்வான், அதை எடுத்து ஒரு மேட்ருன்னு பேசி அப்பாவி அணில் குஞ்சுகளையெல்லாம் நீங்க உசுப்பி விட்டுக்கிட்டு இருக்கீங்களே, உங்களையெல்லாம் என்ன கணக்கில்ரா சேர்க்கிறது? ஆக்சுவலா இப்படி சில பேர் சல்லிகள் இந்த மாதிரி வேலை செஞ்சாலும் அதை கண்டுக்காம போறதுதான் பெருந்தன்மை. விஜயோட அரசியலுங்கிறதெல்லாம் இதுக்கு அப்பாற்பட்ட பெரிய விஷயம். இது மாதிரி யார் மேல அட்டாக் நடக்கல, எல்லா அரசியல்வாதிகள் மேலையும் தான் ஆல்ரெடி அட்டாக் நடந்திருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் அவங்க வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இது ஒன்று பெருந்தன்மையாக கடந்து போயிருந்தா நீங்கெல்லாம் உண்மையிலேயே ஏதோ நாலு விஷயம் தெரிஞ்சவங்கன்னு நம்பி கடந்து போகலாம். இதை ஒரு மேட்ருன்னு எடுத்து அந்த பக்கம் அப்பாவி அணில் குஞ்சுகளை உசுப்பி விட்டுக்கிட்டு இருக்கீங்களே, உங்களை எல்லாம் என்ன கணக்கில் சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக விஜய் ரசிகர்களை பற்றி அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்குது. விஜய் கிட்ட பத்து பைசாவுக்கு சமமாக கூட அரசியல் கிடையாது. அதை பற்றி அந்த விளக்கணிகளுக்கு கவலையும் கிடையாது. எதை எடுத்தாலும் எது நடந்தாலும் நேராக ஆளுங்கட்சியோட கொண்டு போய் கனெக்ட் பண்ணால் அதில் இவனுங்க ஆர்கசம் அடைஞ்சிருவானுங்க, நமக்கு வியூஸ் பிச்சுக்கிட்டு போகும்னு அவங்க ஒரு மாதிரி விவரமாக இந்த விளையாட்டை விளையாடுறாங்க. நடக்கட்டும், நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு தான். ஏன்னா பஸ் ஸ்டாண்டு கக்கூசில் எவனோ ஒருத்தன் அவன் அரிப்புக்கு எழுதிட்டு போறான். அதை படிச்சுட்டு வந்து இப்படி அங்கே எழுதியிருக்குதுன்னு இவங்க பப்ளிக்காக சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா இவங்க யோகியதை என்னென்ன நாம சொல்லி தான் நாலு பேர்த்துக்கு தெரியணுமா என்ன? அதெல்லாம் அவங்களே அம்பலப்பட்டு போயிடுவாங்க. ஸோ இவங்க எப்படி போனாலும் அது விஜயோட அரசியலுக்கு ஆப்படிக்கிற மாதிரியாக தான் போய் முடியும். இன்ஃபேக்ட் விஜயும் அந்த பக்கம் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, மூக்க சிந்திக்கிட்டே இருக்கிறாரு. என்ன ஒரு மாதிரி அசிங்கப்படுத்துறாங்க, தடுக்கிறாங்க, என்னுடைய வளர்ச்சியை பார்த்து பயப்படுறாங்கன்னு இப்படியே உருட்டுறாப்புல. அதுவும் ஒரு வகையில் நல்லதுக்கு தான். ஏன்னா ஐயோ என்னையே எப்போ பார்த்தாலும் மூக்க சிந்திக்கிட்டே இருக்கிற, எங்களை காப்பாத்துறோங்கிற, அந்த பக்கம் போய் என்ன எப்படியாவது திமுக கிட்ட இருந்து காப்பாத்துங்கன்னு ஒப்பாரி வைக்கிற, என்னதான் உன் கணக்குன்னு வெகுஜனமெல்லாம் கேட்கும் தானே. எல்லாம் நல்லதுக்கு தான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.